ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண வீட்டில் செய்கிற கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். எனி ஆயில் உங்கள் இஷ்டங்க. அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஆஃப் டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வந்து நல்லா பொரியணுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆஃப் டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஆஃப் டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேன். இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். நம்ம வந்து இது வீட்டில் செய்கிற மாதிரி இல்லாமல் நம்ம வந்து கல்யாணத்துலலாம் செய்வாங்க இல்லைங்களா, நல்லா சூப்பராக இருக்கும் அவங்க கேரட் பீன்ஸ் பொரியல். அவங்க கூட கோஸும் போட்டுப்பாங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இதே சேம் மெத்தடு தான். கூட வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் மூணாக கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கோல்டன் ப்ரௌனாக வந்து நமக்கு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இந்த ரெண்டு காஞ்ச மிளகா மட்டும்தான் வந்து நான் காரத்துக்கு போடுறேன், வேறு எதுவுமே நான் போடலைங்க காரத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் போட்டு நம்ம வதக்கிக்கணும். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்க தேவையில்ல, ஒரு அரை வேக்காடு வதங்கினா போதுங்க. கிளாஸியாக கண்ணாடி பதம் வந்தால் போதும். அதை நல்லா வதக்கிக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். கலர் வந்து நமக்கு அப்படியே அந்த கலரை மெயின்டைன் பண்ணி கொடுக்கும். அதுக்காக வந்து நான் கால் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் போட்டுக்கலாங்க. கேரட்டும் பீன்ஸும் போட்டுக்கலாம். இப்போ எல்லா வெஜிடபிள்ஸ் போட்டதுக்கப்புறம் இதில் வந்து கல்யாணத்தில் செய்கிற மாதிரி சொன்னேன் இல்லைங்களா, அவங்க வந்து பருப்பு போடுவாங்க. அதாவது பச்சை பயிறு, பைத்தம்பருப்பை நம்ம என்ன பண்ணணும், ஊற வச்சுருந்தாங்க. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு நம்ம அப்படியே இதில் போட்டுக்கணுங்க. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சிடலாங்க. இந்த காயை கூட நீங்கள் வந்து நிறைய வந்து வேக வைக்காதீங்க. ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றப்ப நல்லா க்ரன்ச்சியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா மட்டும் போதும். அதுக்கப்புறம் இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் துருவல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். லாஸ்ட்டில் வந்து அந்த தேங்காய் துருவலை போட்டு நம்ம இறக்கிடலாம். ரொம்ப சூப்பராக வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ தேங்காய் துருவலுக்கு நான் பத்து பீஸ் வந்து தேங்காய் பீஸ் எடுத்துருக்கேங்க. அதாவது சின்ன சின்னதாக தேங்காய் பீஸாக எடுத்துகிட்டு ஒரு நாலஞ்சு பல் வந்து பூண்டு போட்டிருக்கேன். ரொம்ப வாசனையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நீங்கள் வந்து சொல்லவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் எங்கள் வீட்டிலலாம் கெஸ்ட் வந்தாங்கன்னா இந்த பொரியல் கண்டிப்பாக கேட்பாங்க. உங்கள் வீட்டில் அந்த மாதிரி கண்டிப்பாக கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா முக்கால் வேக்காடு நல்லா வெந்துடுச்சு. தண்ணி எல்லாமே சுண்டிடுச்சு.
இப்போ நம்ம வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காவும் பூண்டும் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம இதில் போட்டுட்டு நல்லா கலரிட்டு இறக்கிட வேண்டியதாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் கூட கேரட் பீன்ஸ் என் பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. எப்போ நான் இந்த மாதிரி செஞ்சேனோ அவ்வளோ சீக்கிரமாக சாப்பிட்றாங்க, அவ்வளோ காலியாகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு வத்த குழம்போ ஒரு முருங்கைக்காய் காரக்குழம்போ வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு செஞ்சுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் கூட சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த பொரியலை வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வெஜிடபிள்ஸ் மட்டும் கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக நம்ம வந்து இந்த பொரியலை வந்து நம்ம செஞ்சிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இதை இறக்கிடலாம். ஒரு கலர் கலர்னிங்கன்னா அந்த தேங்காய் வந்து கொஞ்சம் வந்து சூடேறணும், அவ்வளோதான். மிச்சப்படி சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் இது எப்படி செய்யுதுன்னு தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.